நான் டாக்டர் அமுதா ராமலிங்கம். சங்க இலக்கியங்கள் மிகச்சிறந்த இலக்கியங்கள் என்பது வரலாறு சொல்கிறது. அந்த இலக்கியங்களில் கலித்தொகையும் ஒன்று. காதலை பிழிந்து தந்த ஒரு தொகை நூல். தொகுக்கப்படுவதால் அதை தொகைன்னு சொல்கிறோம். ஐந்து நிலங்களுக்குரிய காதல் அனைத்தையும் சங்க இலக்கியங்கள் சொல்லுது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று அந்தந்த நிலங்களுக்கு உரிய திணை ஒழுக்கம். திணைனா ஒழுக்கம். அந்தந்த நிலத்திற்கு உரிய தலைவன் தலைவியினுடைய காதலை பற்றி சங்க இலக்கியங்கள் நிறையவே சொல்லியிருக்கு. ஓடல் கூடல் அதை வெளிப்படுத்துகிற தன்மை. அது மட்டும் இல்லை, சங்க பாடல்களில் வரக்கூடிய பாடல்களில் தலைவன், தலைவி, தோழி, செவிலி, நெற்றாய், தந்தை, ச தமையன், பாங்கன், பரத்தை கண்டோர் இப்படி தான் சொல்லுவாங்க. பெயர் சுட்டி இவர்கள் என்று குறிப்பிடாமலே எல்லாவற்றையும் சொல்லிவிடுவது சங்க இலக்கியத்தின் சிறப்பு. அப்போது சின்ன வயசில் ஒரு சிறுமியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் மணல் வீடு கட்டி தோழியோடு விளையாடிக்கிட்டு இருக்கா. சில பிள்ளைகள் வந்து முரட்டுத்தனமாக இருப்பாங்க, ஆண் பிள்ளைகள். அந்த பிள்ளைகளில் சிலருக்கு சிலரிடம் வம்பு செய்வதையே வழக்கமாக வச்சுருப்பாங்க. அப்படி இந்த சிறுமியாக இருந்த தலைவியிடத்தில் ஒரு சிறு பையனாக இருந்த ஒருவன் வந்து என்ன செய்கிறான், முடியை பிடிச்சி இழுக்கிறது, பூவை பிச்சு போடுறது, அவ கட்டி விளையாடுற அந்த மணல் வீட்டை கலைக்கிறது, இப்படி கட்டுக்கடங்காத செயல்களை எல்லாம் செய்கிறான். அதற்கு பின்னால் அவளும் பெரியவளாயிட்டா, பருவம் எய்தி அவனும் அதே போல் பெரியவனாய் நிற்கிறான். ஆனால் காதல் இரு உணர்வுகள் இருவருக்குள்ளும் இருந்து வருகிறது. அதை வெளிக்காட்டுவதற்கு வழி இல்லாமல் போகிறது. அப்போ ஒரு நாள் வழி போக்க மாதிரி என்ன பண்ணுறான், காதல் உணர்வோட தலைவியின் வீட்டுக்கு போகிறான். தலைவியின் தாயிடத்தில் தண்ணி கேட்குறான். குடிப்பதற்கு கொஞ்சம் நீர் தாருங்கள் அப்படின்னு கேட்குறான். அப்போ குவளையில் தண்ணி கொண்டு போய் கொடுன்னு தாயே சொல்கிறாள் தலைவி இடத்துல. தலைவியும் என்ன செய்கிறா, அவனை பற்றி அறியாமல் தன்னை பற்றியும் அறிந்து கொள்ளாமல் தலைவனை போய் அவளோடு பார்த்து நீரை கொடுக்குறான். அவள் எதிர்பாராத நேரத்தில் அவள் கையை பிடிச்சி இழுத்து விளையாட்டு காட்டுகிறான். தலைவி இந்த செயலை எதிர்பார்க்காமல் அதிர்ச்சி அடைகிறாள். அம்மா அலறி கத்துறான். தாய் என்னன்னு கேட்டு ஓடி வரா. தலைவன் செய்த செயலை தலைவி தாயிடம் சொல்லலாமா வேண்டாமா என்று நிலை குலைந்து ஒரு நொடி சிந்தித்து காட்டி கொடுக்க விரும்பாமல் அதே நேரத்தில் காரணத்தையும் சொல்லணும். இதில் சாதுரியமாக என்ன சொல்கிறா அப்படின்னா, மட மட என்று நீர் குடித்தான் புரையேறிற்று அப்படின்னு சொல்கிறா.
எங்கே வந்து இவனுக்கு ஏதோ ஆகிவிடுமோ என்ற அச்சம் என்றாள். அது கேட்டதும் தாயே எதிரில் நின்ற இளைஞனை பார்த்து கவனமாக நீர் அருந்த கூடாதா என்று கருணையோடு கரிசனத்தோடு அவன் முகத்தை பார்த்து கேட்குறான். அப்போது தலைவன் தன் கடைக்கண்ணால் தலைவியை கொள்வான் போல் பார்க்கிறானா. அவனுடைய பார்வை மிக கூர்மையாக இருக்கிறது. மெல்லிய புன்னகையோடு அவளை பார்க்கிறான். இந்த காட்சியை மிக அழகாக ஒரு நாடக பாங்கில் அமைத்து தலைவியினுடைய பொய்யில் கூட காதல் உணர்வு மிளிர்வதை நகைச்சுவை உணர்வோடு சொல்லியிருக்காங்க. சுடர்த்தொடி கேளாய், தெருவில் நாம் ஆடும் மணற்சிற்றில் காலின் சிதையா அடைச்சிய கோதை பிரிந்து பரிப்பந்து கொண்டோடி நோதக்க செய்யும் சிறுபட்டி மேலோர் நாள் அன்னையும் யானும் இருந்தேமா இல்லீரே உண்ணு நீர் வேட்டேன் என வந்தார்க்கு அன்னை அடற்பொற் சிறகத்தால் வாக்கி சுடரிழாய் உண்ணீர் நீர் ஊட்டி வா என்றார். என யானும் தன்னை அறியாது சென்றேன் மற்றென்னை வளை முன்கை பற்றி நலிய தெருமந்திட்டு அண்ணாய் இவன் ஒரு ஒருவன் செய்தது காண் என்றேனா அன்னை அலறி படர்தர தன்னை யான் உண்ணு நீர் விளக்கினான் என்றேனா அன்னையும் தன்னை புறம்பழித்து நீவ மற்றென்னை கடைக்கண்ணால் கொள்வான் போல் நோக்கி நகை கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன். கலித்தொகை பாடலில் முப்பத்தி ஏழாவது பாடல் இது. இப்படி காதல் உணர்வுகளை மிக அழகாக காட்சிப்பட விளக்குகின்றது கலித்தொகை. நன்றி, தொடர்வோம்.